போல் நமக்கு என்ன தான் நம்ம படித்தாலும் என்ன தான் நம்ம தேடினாலும் குருவுடைய அருள் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இறைவனை வந்து பார்க்க இறைவனுக்கிட்ட கேட்டால் அவர் நமக்கு தேவையானதை கொடுத்துருவார். ஆனால் குருவால் மட்டும்தான் அந்த இறைவனையே தர முடியும். அப்படி என்னுடைய குருநாதரான சுவாமி எனக்கு இறைவனையே காட்டினார். சுவாமி இவர் தான் அப்படின்னு எனக்கு காட்டினவர் இவர் தான். அதனால் ரொம்ப சொல்ல முடியாத ஒரு விஷயம். நான் இந்த நாள் நான் யோசித்தேன், சிவாக்கர தேசிகர் ஐயாவை நான் நேரில் பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின அந்த ஒரு தருணம் நான் யோசித்தேன். மா நான் மாணிக்க வாசகரை பற்றி படிக்கும்போது, திருவாசகத்தை பற்றி படிக்கும்போது, பொதுவாகவே மாணிக்க வாசகருடைய வரலாறு குரு அருள் அப்படின்னு சொல்லுவோம். குருவுடைய குரு மேலே இருக்கிற பக்தி வெளிக்காட்டுறது தான். அப்படி நான் அப்போல்லாம் யோசிச்சது உண்டு, ஒரு குரு மேலே இவ்வளோ பக்தி இருக்குமா, குருவுக்காக இப்படி அழ முடியுமா அப்படின்னு நான் யோசிச்சது உண்டு. ஏன்னா சுவாமி குருந்த மரத்தடியில் உட்காந்து இவருக்கு போதிக்கும் போது இவர் தன்னையே மறந்து அழுவார், பாடுவார், சுவாமி நினச்சி ஆடுவார். அந்த அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல. அப்போல்லாம் நான் யோசித்தேன், குரு மேலே இவ்வளோ பக்தி இருக்குமா, குருவுக்கு இத்தனை சந்தோஷம் இருக்கும், குரு மேலே நம்ம இத்தனை சந்தோஷத்தங்களை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு. இல்லை, அது உண்மையிலேயே குருநாதரை நேருக்கு நேராக பார்க்கும்போது அந்த அந்த மனப்பான்மை சாதாரணமாக மனுஷ பிறவியான நமக்கும் வருதுங்க. ஏன்னா நம்ம எத்தனையோ நாள் இறைவனை தேடிக்கிட்டே இருப்போம். இறைவா நீ எங்கே இருக்க, எங்கே இருக்க, என்ன என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன பண்ண போகிறேன், நீ எதுக்காக என்னை படைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளோட கடவுளை தேடிக்கிட்டே இருப்போம். அந்த கேள்விக்கெல்லாம் இறைவன் ஒரு வடிவமாக வருகிறான் அப்படின்னா அது கண்டிப்பாக குருநாதர் வடிவில் தான். அந்த குருநாதரை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு எப்போ கொடுப்பாரு அப்படின்னு தெரியாமையே இருந்துச்சு. நான் சில நேரம் எனக்கெல்லாம் அந்த வாய்ப்பே அமையாது போல இருக்கு, என்னோட பிறவி இப்படியே முடிஞ்சிடும். ஏன்னா நான் தீர்மானிச்சிட்டேன், இவர் தான் என்னுடைய குருன்னு நான் தீர்மானிச்சிட்டேன். வேற அதுக்கப்புறம் நான் வேற எங்கேயாவது போய் நான் குருவாக நான் படிச்சிருக்கலாம், நான் போயிருக்கலாம், நான் தீட்சை எடுத்திருக்கலாம். நான் செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னா நான் தீர்மானித்த விஷயத்துலேருந்து நான் பின்வாங்கலை. என்னால் முடியல, இன்னொரு இடத்துக்கு நான் போயும் கூட என்னால் முடியல. எனக்கு நான் மனசளவில் முடிவு பண்ணிட்டேன், என்னுடைய குருநாதர் இவர் தான் அப்படின்ட்டு. அது அப்படியே இருந்துட்டு போயிட்டோம். அவருடைய அருள் நமக்கு கிடைக்கலன்னா கூட வாழ்நாள் முழுக்க இப்படியே இருந்துட்டோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி விட்டுட்டேன். அதனாலேயே நான் இத்தனை வருஷமும் ஆகி கூட நான் தீட்சை எடுத்துக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. தீட்சை எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் இவரும் வந்து பண்ணார், போய் பார்த்தோம். ஆனால் எனக்கு வந்து மனசு வரல. இவர் சொல்லியுமே நான் தீட்சை எடுத்துக்கல, என்னோடய வீட்டுக்கார் சொல்லியுமே நான் தீட்சை எடுத்துக்கல. ஏன் அப்படின்னா நான் என்னைக்கு என்னுடைய குருநாதரை பார்க்குறேனோ அதுதான் எனக்கு வந்து தீட்சைக்கான நாள். நான் அதனால் நான் என்னால் முடியல, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த வழியிலே போகிறதில்ல. ஸோ சுவாமியுடைய கடு அந்த கருணை பார்வை பட்டதாலேயோ என்னவோ.